அதே போல பிரதாப், உள்ளூர் மட்ட நாங்கள் இந்த டெஸ்ட் போட்டியோடு இன்னும் ஒரு முக்கியமானது தான் இலங்கை கிரிக்கெட் சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மேஜர் கழகங்களுக்கு இடையிலான T20 தொடரினுடைய இறுதிப் போட்டியானது கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியில் Wanindu Hasaranga தலைமையிலான CCC அணியும் அதே போல பாணந்துறை கிரிக்கெட் விளையாட்டுக் கழகமும் போட்டி பல பரீட்சை நடத்தியிருந்தன. ஆனால் இந்த போட்டியில் Wanindu Hasaranga தலைமையிலான அணிதான் சாம்பியனாக மகுடம் சூடி இந்த முறை கழகங்களுக்கு இடையிலான பிரதான கழகங்களுக்கு இடையிலான T20 சாம்பியனாக மாறியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தமட்டில் குறிப்பாக பேசப்படக்கூடிய ஒரு வீரராக நாங்கள் Vishen Halambage என்ற ஒரு இளம் துடுப்பாட்ட வீரரை பற்றி நிச்சயமாக பேச வேண்டும். அதிரடியாக துடுப்படுத்தாடி பாணந்துறை விளையாட்டுக் கழகத்துக்காக அதிரடியாக துடுப்படுத்தாடி இந்த மைதானத்துடைய நாலாபுறங்களிலும் சிக்சர்களையும் பவுண்டர்களையும் விளாசினார். குறிப்பாக Wanindu Hasaranga எங்களுடைய இலங்கை கிரிக்கெட் அணிக்காக விளையாடிய இசுருதான, மதீஷ பத்திரன போன்ற முன்னணி பந்து வீச்சாளர்கள் இருந்தும் அந்த வீரர்களுடைய பந்து வீச்சை சாராமாரியாக நாலாபுறங்களில் துடுப்படுத்தாடி இருந்தார். அவருடைய துடுப்பாட்டத்தை பார்க்கிற பொழுது இளம் வயது ஒரு அவிஷ்க பெர்னாண்டோ இல்லாவிட்டால் இந்தியாவைச் சேர்ந்த சஞ்சு சாம்சன் இல்லாவிட்டால் KL ராகுல் போன்ற வீரர்களை ஒத்ததாக இருப்பதாகவும் எங்களுடைய ரசிகர்கள் சொல்லியிருந்தார்கள். அவருக்கு ஏன் LPL தொடரில் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்ற கேள்விகளையும் பிரதாப் எழுப்பியிருந்தார்கள்.
ஆமாம் ரிஷாட், அவருடைய துடுப்பாட்டத்தை பார்க்கும்போது மிகவும் ஒரு பலமான, அதாவது வேகமாக துடுப்படுத்தாடக்கூடிய அந்த உடற்கட்டமைப்பும் இருக்கின்றது. அதே நேரம் அவருடைய துடுப்பாட்டம் என்பது மிகவும் T20 போட்டிக்கு தேவையான ஒரு வேகமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரராகவும் இவர் தெரிகின்றார். குறிப்பாக இவர் இதுவரையிலும் கூட 11 லிஸ்டே போட்டிகள் மற்றும் 16 T20 போட்டிகளில் மாத்திரமே விளையாடி இருக்கின்றார். எனவே இன்னும் அவருக்கு காலம் இருக்கின்றது. 20 வயதுதான் அவருக்கு. ஆனால் எதிர்காலத்திலே சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரராக வருவதற்கான வாய்ப்பு விஷான் அலம்பகேவுக்கு இருக்கின்றது. அதே நேரம் இந்த போட்டியில் மற்றும் ஒரு வீரர் கூட சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். எங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக நீண்ட காலமாக இலங்கை தேசிய அணியில் இடம்பெறக்கூடிய ஒரு வீரர் என்று வர்ணிக்கப்படக்கூடிய Lasith Croospulle எங்களுக்கு தெரியும். இந்த போட்டியில் மிகச்சிறப்பான அவரும் கூட 38 பந்துகளில் 78 ஓட்டங்களை விளாசி 5 சிக்சர்கள் அடங்கலாக மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த துடுப்பாட்டம் தான் அதாவது CCC அணிக்கு வெற்றியினை பெற்றுக் கொடுக்க மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. எனவே இந்த போட்டியை பொறுத்தவரையிலே மிகச்சிறந்த ஒரு போட்டியாக இருந்தது. அதாவது இலங்கை கிரிக்கெட் சபையானது இரவு நேர போட்டியாக இந்த முறை முதன்முறையாக T20 போட்டிகளை நடத்தியிருந்தது. அந்த வகையில் இலங்கை கிரிக்கெட் சபைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், இது போன்ற அதாவது பயிற்சிகள் இல்லாததன் காரணமாக தான் இலங்கை உள்ளே வரக்கூடிய புதிய வீரர்கள் தங்களுடைய தேசிய மட்டத்தில் பிரகாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே அந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த போட்டியை பொறுத்தவரையிலே Wanindu Hasaranga கூட இறுதியாக போட்டியை மிகச்சிறப்பாக 10 பந்துகளில் 25 ஓட்டங்களை பெற்று மிகச்சிறப்பாக நிறைவு செய்திருந்தார். அதே நேரம் Vishen Halambage மற்றும் Lasith Croospulle போன்ற வீரர்கள் இந்த போட்டி தொடர் மூலம் எங்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றார்கள். Lasith Croospulle என்ற வீரர் தொடர்ச்சியாக எங்களுடைய உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக விளையாடி வருகின்றார். எனவே எங்களுக்கு இந்த துடுப்பாட்ட வீரர்களை பொறுத்தவரையில் ரிஷாட், இந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்டு வந்து இலங்கை தேசிய அணியில் தற்போது எங்கே இடம்பெற வைப்பது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. காரணம், இலங்கை தேசிய அணி விளையாடக்கூடிய வீரர்கள் மிகச்சிறப்பாக விளையாடி வருகின்றார்கள். எனவே அந்த முதலாவது ஆரம்ப Vishen Halambage ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக செயற்பட்டிருந்தாலும் கூட இலங்கை T20 அணியை பொறுத்தவரையில் குசால் மெண்டிஸ், பெத்தும் இரண்டு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். ஒருநாள் போட்டிகளை பொறுத்தவரையிலுமே மிகச்சிறப்பான ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். துடுப்பாட்ட வரிசையை பொறுத்தவரையிலே பலமான துடுப்பாட்ட வரிசை தான் இருக்கின்றது. ஆனால் இது போன்ற வீரர்கள் அணிக்குள், அதாவது இது போன்ற பிரகாசிப்புகளை வழங்கும் போது உள்ளே அணிக்குள் இருக்கும் உள்ளே இருக்கும் வீரர்களுக்கு மிகவும் பெரும் சவாலாக இருக்கும். காரணம், தங்களுடைய பிரகாசிப்பின்மை தொடர்ந்தால் இது போன்ற வீரர்கள் உள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனை எங்களுக்கு தெரியும், தலைமை பயிற்சிப்பாளர் சரத் ஜெயசூரிய தான் இருக்கின்றது. உள்ளூர் போட்டிகளில் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு வீரர்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த டெஸ்ட் குழாத்தை பொறுத்தவரையிலும் கூட நாங்கள் குறிப்பிட்டது முன் பசிந்த சூரிய பண்டாரம் மற்றும் பவன் ரத்நாயக்க போன்ற வீரர்களும் இணைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே பார்ப்போம், இந்த வீரர்கள் மிகவும் எதிர்காலத்திலும் இது போன்ற பிரகாசிப்புகளை வெளிப்படுத்தினால் தேசிய அணியில் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது.
நிச்சயமாக பிரதாப் கூறியது போல எங்களுக்கு தெரியும், IPL தொடர் என்றாலேயே இளம் வீரர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து பல திறமையான வீரர்களை இந்திய அணிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சிறந்ததொரு களமாக இந்தியாவை பொறுத்த மட்டும் இருக்கிறது. ஆனால் இலங்கையில் நாங்கள் LPL தொடரை நடாத்துகிறோம். ஆனால் எந்த அளவு தூரத்துக்கு Vishen Halambage போன்ற வீரர்களுக்கு இலங்கை அணியில் வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது என்ற கேள்வி இதன் மூலமாக எங்களுக்கு உணர்த்தப்படுகின்றது. எதுவாறாயினும் இந்த போட்டித் தொடரில் சாம்பியன் ஆகிய CCC அணிக்கு 2 மில்லியன் ரூபாய் பணப்பரிசும், இரண்டாவது இடத்தை பிடித்த பாணந்துறை விளையாட்டுக் கழகத்துக்கு 1.5 மில்லியன் ரூபாய் பணப்பரிசும் வழங்கப்பட்டது. எனவே நாங்கள் இந்த போட்டித் தொடரின் மூலமாக திறமைகளை வெளிப்படுத்திய வீரர்களை மிக விரைவில் இலங்கை தேசிய T20 அணியில் இடம்பெற வேண்டும், இடம் பிடிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு.